சாம்பவி ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் ONLINE ASTRO TV இணைந்து வழங்கும்
தாந்திரீக ஜோதிடர் உயர்திரு சிவகாளீஸ்வரன் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் நடத்தும் எண்ணியல் தாந்திரீக ரகசியங்கள்.
நடைபெறும் நாள் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை.
கட்டணம் ரூபாய் இரண்டாயிரத்தி நானூறு.
எண்ணியல் தாந்திரீகம் என்றால் என்ன?
செல்வ செழிப்பிற்கான சக்தி வாய்ந்த எண்களும் பயன்படுத்தும் முறைகளும்.
குடும்ப ஒற்றுமைக்கான சக்தி வாய்ந்த எண்களும் பயன்படுத்தும் முறைகளும்.
கணவன் மனைவியிடையே ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை நீக்கும் சக்தி வாய்ந்த எண்களும் பயன்படுத்தும் முறைகளும்.
ஆண் பெண் இருவருக்கும் உடனடியாக திருமணம் நடைபெற உதவும் சக்தி வாய்ந்த எண்களும் பயன்படுத்தும் முறைகளும்.
தொழில் வளர்ச்சிக்குரிய சக்தி வாய்ந்த எண்களும் பயன்படுத்தும் முறைகளும்.
பதவி உயர்வை கொடுக்கும் சக்தி வாய்ந்த எண்களும் பயன்படுத்தும் முறைகளும்.
உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெற சக்தி வாய்ந்த எண்களும் பயன்படுத்தும் முறைகளும்.
வழக்கில் வெற்றி பெற உதவும் சக்தி வாய்ந்த எண்களும் பயன்படுத்தும் முறைகளும்.
குழந்தை பாக்கியம் கிடைக்க உதவும் சக்தி வாய்ந்த எண்களும் பயன்படுத்தும் முறைகளும்.
கண் திருஷ்டி மற்றும் தீய சக்திகளின் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும் சக்தி வாய்ந்த எண்களும் பயன்படுத்தும் முறைகளும்.
நோய் நீங்குவதற்குரிய சக்தி வாய்ந்த எண்களும் பயன்படுத்தும் முறைகளும்.
எதிரிகளின் தொல்லை நீக்கும் சக்தி வாய்ந்த எண்களும் பயன்படுத்தும் முறைகளும்.
வெளிநாடு செல்ல முயற்சிகளை வெற்றியடைய செய்யும் சக்தி வாய்ந்த எண்களும் பயன்படுத்தும் முறைகளும். மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் எண்கள் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு நான்கு மூன்று ஐந்து ஒன்று மூன்று ஆறு.